ஐயா, என் பேர் ராஜா. நான் வந்து அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு, விதவைகளை குறித்து இஸ்லாமினுடைய கருத்தோட்டம் என்ன? சமூகம் வந்து இன்றைக்கி அவங்கள வந்து இழிவாக பார்க்குற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இழிவாக பார்த்து கொண்டிருக்கிற அந்த விதவைகளை குறித்து, விதவைகளை இஸ்லாம் வந்து எந்த வகையில் மாற்றி அமைத்திருக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக.
சகோதரர் ராஜா அவர்கள் கேட்கிற கேள்வி, விதவைகளை நமது நாட்டிலும் மிக இழிவாக பார்க்கிற ஒரு நிலைமை இருக்கிறது, இந்த கருத்தோட்டத்தை இஸ்லாம் எப்படி மாற்றி அமைக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக, விதவைகள் இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவதற்கு காரணமே ஆண்களுடைய இரட்டை நிலைதான், டபுள் ஸ்டாண்டர்ட். இவனுக்கு ஒரு நீதி, அவனுக்கு ஒரு நீதி வச்சுருக்கான் இல்லையா? பேர் கூட இல்லை, விதவைன்னு பேர் இருக்குது. மனைவி இழந்த கணவனுக்கு என்ன பேர்? இங்கிலீஷ்லையாவது விடோயர்னு வச்சுருக்காங்க, தமிழில் ஏதாவது பேர் இருக்கா? எனக்கு தெரியல, யாராவது இருந்தால் சொல்லுங்கள். கணவனை இழந்த, மனைவி இழந்த கணவனுக்கு ஒரு சொற் சொல் தமிழ் இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை, யார் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அது அதுக்கு பேர் வச்சுருக்கான், இதுக்கு பேர் கூட வைக்கல அவன். ஆக க மனைவியை கணவனை இழந்த மனைவி இழிவாக பார்ப்பதும், மனைவியை இழந்த கணவனை சாதாரணமாக பார்ப்பதும் என்ற ஒரு இரட்டை அளவுகோல் இல்லையா? ஆக ஆண்களுடைய பார்வையில் பெண்ணை ஒரு இழிவாக பார்க்கிற ஒரு மனப்பான்மை தான் இதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக இந்த கருத்தோட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இப்போ இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஆண்களும் பெண்களும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள். ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள். ஆக ஒரே மூலத்திலிருந்து வந்தவன் சொன்னால் இருவருடைய தேவைகளும் ஒரே மாதிரியானவை இல்லையா? இவனுக்கும் பசி இருக்குது, அவனுக்கும் பசி இருக்குது, இவனுக்கும் காமம் இருக்குது, அவனுக்கும் காமம் இருக்குது, இவனுக்கும் தாகம் இருக்குது, அவனுக்கும் தாகம் இருக்குது, இவனுக்கும் களைப்பு இருக்குது, அவளுக்கும் களைப்பு இருக்குது இல்லையா? இவனுக்கும் தூக்கம் இருக்குது, அவனுக்கும். ஆக தேவைகள் ஒரே மாதிரியானவை. அடுத்தபடியாக உணர்வுகள், இன்ஸ்டிங்ஸ், ஆசை நிராசை ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கு. அன்புக்கு ஏங்குதல், சுயமரியாதைக்கு ஏங்குதல், இதெல்லாம் எல்லாருக்கும் உண்டு. ஆக ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியா இருக்கு. சில உடல் கூற்றிலே சில வேறுபாடுகள், அனட்டாமிக்கலி, பிசியாலஜிக்கலி அண்ட் சைக்காலஜிக்கலி சில வேறுபாடுகள் இருக்குது இல்லையா? உடல் கூற்று, உடல் செயல்படுகிற விதம், உளவியல் ரீதியாக சில வேறுபாடுகள் தவிர அடிப்படை தேவைகள் இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரியானது. ஆக இருவரும் ஒரே மாதிரி என்று சொன்னால் உரிமைகளும் ஒரே மாதிரியானவை, கடமைகளும் ஒரே மாதிரியானவை, பொறுப்புகளும் ஒரே மாதிரியானவை.
ஒரு சில துறைகளில் மட்டும் சில வேறுபாடுகள் இருக்கலாம். பெரும்பாலான உரிமைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியானதாகத்தான் இஸ்லாம் அமைத்திருக்கிறது. ஆகவே இந்த கண்ணோட்டம் முதலாவதாக மாற வேண்டும். இதை பற்றி இஸ்லாம் எடுத்துச் சொல்கிறது. அடுத்தபடியாக இந்த விதவைகள் திருமணம் புரியாதிருப்பதற்கு இன்னொரு காரணம், நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல, ஒரு தடவை முடிந்தால் முடிந்ததுதான், அது பிரிக்க முடியாது, அது ஜீவிய பந்தம் இல்லையா? முடிஞ்சாச்சுன்னா கல்யாணம் முடிச்சாச்சு, இன்னொரு கணவனை நினைச்சு பார்க்கக்கூடாது, அது ஆயிரங்காலத்து பயிர். இஸ்லாம் சொல்லுது, மேரேஜ் is a contract, திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். ஒப்பந்தம் என்று சொன்னால் எப்படி செய்து கொள்ளலாம் என்ற ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு புனிதமான ஒப்பந்தம், உறுதியான ஒப்பந்தம், மீதாக்கன் அலீல் உறுதியான ஒப்பந்தம். இவள் சில நிபந்தனைகளை போடுகிறாள், அவள் சில நிபந்தனைகளை போடுகிறாள். இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருவரும் வாழ்வோம், முடிந்தவரை ஒன்றாகவே வாழ்வோம், பிரியாது வாழ்வோம். ஒத்துப்போக முடியவில்லை என்றால் என்ன செய்வது? அல்லது கணவனோ மனைவியோ இறந்து போய்விட்டால் என்ன செய்வது? இன்னொரு மனம் புரிந்து கொள்ளலாம், இதில் என்ன கேவலத்திற்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு கருத்தை இஸ்லாம் வைக்கிறது. அடுத்தபடியாக பிறப்போ இறப்போ நம்ம கையிலே இருக்கு இல்லையா? அந்த ஆள் இறந்து போனான்னா இந்த அம்மா மேலே ஒன்று பழிய போடுறான் இல்லையா? அந்த ஆள் இறந்து போனதுக்கு இந்த அம்மா மேலே ஒன்று பழிய போடுறான் இல்லையா? என்னைக்கு இவ வந்து இந்த வீட்டுக்குள்ளே புகுந்தாலோ அன்னைக்கு சனியந்தான் முடிச்சிடறான் ஒரேவர் இல்லையா? எல்லாவற்றுக்கும் அவள் மீது கொண்டு பழிய போடுறான். ஆக இறப்பு பிறப்பை நிர்ணயம் செய்வோர் யார்? இறைவன் கரத்தில் அல்லவா இருக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை வைத்து ஒரு பெண்ணை அபசகுணமாக கருதுவது என்பது இஸ்லாமிய கருத்தோட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அடுத்தபடியாக பார்க்கிற போது இந்த சகுனம் என்பது இஸ்லாத்தில் என்றுமே கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், சகுனம் பார்ப்பவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல, சகுனம் பார்ப்பவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல, சேவல் கூவுவதிலும் சகுனம் இல்லை என்று நபிகள் நாயகம் சொன்னார். ஆக நம்முடைய நன்மையையும் தீமையும் முடிவு செய்வது நம்முடைய செயல்கள். யாரிடத்திலே கெட்ட சகுனம் இருக்கிறது? வல்லந்தும் கோமன் முஸ்ரிஃபூன் குர்ஆன் சொல்லியிருக்கு. யார் வரம்பு மீறுகிறார்களோ, யார் இறைவன் விதித்த வரம்புகளை மீறுகிறார்களோ அவர்கள் அபசகுனம். யாருக்கு? அவர்களுக்கு, வேற யாருக்கு இல்லை. அவர்கள் அவர்களுக்கே அபசகுனம், அவ்வளவுதான். ஆக ஒரு நம்முடைய தலைவிதியை ஒரு பல்லி மாத்திர முடியுமா? நம்முடைய தலைவிதியை ஒரு காகம் கரைந்தால் மாற்றிவிட முடியுமா? அதே போல நம்முடைய தலைவிதியை ஒரு விதவை பெண் குறுக்கே வந்தால் மாற்றிவிட முடியுமா? அந்த அம்மா கடைக்கு போகிறாங்க, அந்த அம்மா அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. அது எப்படிப்பா உன்னுடைய வாழ்க்கையை அது எப்படியப்பா மாற்றி அமைக்கும்? எந்த அளவு கொடுமை! தனது மகனுடைய வீட்டு விழாவிலே கூட அந்த பெண் கலந்து கொள்ள முடியாது. அதை விட கொடுமை உலகத்தில் என்ன வேண்டும்?
ஆக நன்மையும் தீமையும் உன்னுடைய செயல்களை பொறுத்து அமையப்போகிறது இல்லையா? உன்னுடைய செயல்கள் தான் உன்னை தீர்மானிக்கணும் தவிர வேறு எவருடைய செய்கைகளோ வேறு எவருடைய வருகையோ உன்னுடைய செயல்களை மாற்றி அமைப்பதில்லை. ஆகவே இப்படியெல்லாம் இஸ்லாம் இந்த கருத்துக்களை சொல்லி, ஆக இந்த வகையில் ஆண்களும் பெண்களும் சமந்தான். எப்படி மனைவியை இழந்த கணவன் அபசகுணமாக பார்க்கப்படுவதில்லையோ அதை போல ஒரு பெண்ணும் பார்க்கப்படக்கூடாது. எப்படி மனைவியை இழந்த கணவன் மறுமணம் செய்து கொள்கிறானோ அதை போல கணவனை இழந்த ஒரு பெண்ணும் மணமணம் செய்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. இது போன்ற கருத்துக்களை சொல்லுகிறது. இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நபிகள் நாயகம் அவர்களே இதற்கு முன்மாதிரியாக திகழ்ந்து காட்டினார். தன்னுடைய இருபத்தைந்தாவது வயதில் ஏற்கனவே இருமுறை விதவையாகிவிட்ட கதீஜா என்ற பெண்மணியை மணந்து மனித குலத்திற்கு ஒரு முன்மாதிரியாக அவர்கள் செய்து காட்டியதும் இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவேதான் இன்று வரை நீங்கள் முஸ்லிம் சமுதாயத்தில் விதவை திருமணத்தை யாரும் புரட்சி என்று எண்ணிக்கொண்டு செய்வதில்லை. புரட்சிலாம் செய்வதில்லை, சாதாரணமாக நடக்குது. இதே இந்திய சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே சூழ்நிலைகள் தான் அவர்களும் அவர்களையும் பாதிக்கிறது. ஆனால் பெரிய புரட்சி என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு யாரும் செய்வதில்லை. மிக சாதாரணமாக நடைபெறுகின்ற ஒரு திருமணமாக மாறிவிட்டதற்கு காரணம் இந்த கருத்துக்கள் தான் என்பதனை நான் ஐயா அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.